கர்த்தருக்கு பிரியமானவர்களே, வாழ்க்கை என்றாலே போராட்டம் தான். அதிலும் அநேக போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாயிருக்கிறது. வேதமும் அநேக போராட்டங்களை குறித்து சொல்லுகிறது. பாவத்திற்கு விரோதமான போராட்டம், இச்சைகளோடு போராட்டம், ஜெபத்தில் போராட்டம் என்று எத்தனையோ போராட்டங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் கூட சரீரத்தில் போராட்டம் என்றால் என்ன என்பதைத்தான் தியானிக்க போகிறோம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 58ஆம் வசனம். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. எனக்கு பிரியமான தேவஜனமே, நம்முடைய சரீரம் பாவ சரீரம். இது மரணத்திற்கு ஏதுவான சரீரம். கடைசி எக்காலம் ஊதப்படுகிற அந்த நாட்கள் வரையிலும் இந்த சரீரத்திலே நாம் பரிசுத்தத்திற்காக முயற்சி செய்தே ஆக வேண்டியது இருக்கிறது. பாவத்தை எதிர்த்து நின்று போராட வேண்டியதாயிருக்கிறது. இந்த உலக சமுதாயம் நாளுக்கு நாள் சீர்கெட்டு போய் காம விகார இச்சைகளை தூண்டுகிறதாக அமைந்திருக்கிறது. எந்த விளம்பரத்தை பார்த்தாலும் அங்கே கவர்ச்சி கன்னிகைகளை காணலாம். அவைகள் சரீரத்தின் இச்சையை தூண்டி விடுகிறதா இருக்கிறது. தினசரி பேப்பரில் பற்பசை விளம்பரம் முதல் உணவு வகை விளம்பரங்கள் வரையிலும் இன கவர்ச்சியை அடிப்படையாக கொண்டே வியாபார ரீதியாக்கப்படுகிறது. சினிமாக்களையும் வீடியோக்களையும் சொல்லவே வேண்டாம், அது அத்தனை ஆபாசம் நிறைந்தது. வேதாகம கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த ஒரு வாலிபன் துக்கத்துடன் ஒரு போதகரிடத்தில் சொன்னார், ஐயா, கல்லூரி காம்பவுண்டுக்குள் வாழும்போது பரிசுத்தமாயிருக்கிறேன், ஆனால் பேருந்தில் பிரயாணம் பண்ணும்போது அசுத்தனாய் மாறி விடுகிறேன். எந்த பக்கம் திரும்பினாலும் பாவ கவர்ச்சிகளாய் இருக்கிறது. இதிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி என்று கேட்டான். பக்தனாகிய ஜான் வெஸ்லி இந்த மாம்ச இச்சைக்குரிய வெற்றியை பெறும்படி 10 ஆலோசனைகளை அருமையாக கூறினார். ஆண் பெண்ணிடமும் பெண் ஆணிடமும் பேசுகிற வார்த்தைகள் சுருக்கமாக இருக்கட்டும். எப்பொழுதும் அடுத்த பாலினத்தவரோடு சற்று தூரமாகவே நில்லுங்கள். தீயிடம் பஞ்சை கொண்டு போய் வைத்துவிட்டு ஆண்டவரை தீப்பிடிக்காமல் பார்த்து கொள்ளும் என்று ஜெபிப்பதில் அர்த்தமே இல்லை. சிங்கத்தின் வாயில் தலையை விட்டுவிட்டு ஆண்டவரே, சிங்கம் என்னை கடிக்காமல் என் உயிரை காப்பாற்றும் என்று கதறுவதில் அர்த்தமில்லை. காம விகார இச்சைகளோடு விளையாட போய் பயங்கர தோல்வி அடைந்த சிம்சோனின் வாழ்க்கை நமக்கு எச்சரிப்பாக இருக்கிறது அல்லவா? இச்சைகளோடு எதிர்த்து போரிட வேதம் நமக்கு சொல்லவில்லை. அதற்கு மாறாக அதை விட்டு விலகி ஓடும்படியாக ஆலோசனை கூறுகிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, அன்றைக்கு யோசேப்பு போத்திபாரின் மனைவிக்கு ஆலோசனைகளும் அறிவுரையும் சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. அவளை ஆதாயப்படுத்த எண்ணவில்லை. தன் ஆத்துமாவை காத்து கொள்ளும்படி விலகி ஓடினான். வஸ்திரம் போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி பாவ சோதனையை விட்டு விலகி ஓடினான். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் கர்த்தருடைய வெளிச்சத்தண்டைக்கு வந்து விடுங்கள். கர்த்தரை ஆடி பாடி துதிக்கும் ஸ்தலத்திற்கு வந்து விடுங்கள். ஆவியானவருடைய ஆளுகைக்குள் உடனே வந்து விடுங்கள். அப்படி இருக்கும்போது சரீர பிரகாரமாய் தூண்டும் எல்லா பாவத்திற்கும் நாம் போராடி ஜெயிக்க முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.